சுந்தரர் தேவாரம்.திருவெண்பாக்கம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பிழையுளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்தகார் பழியதனைப் பாராதே படலம் என் கண்மறைத்தாய். பிழையுளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்தகார் பழியதனைப் பாராதே படலம் என் கண்மறைத்தாய். குழைவிரவு வடிகாதாம் கோயிலுளாயே என்ன உழைவுடையான் உள்ளிருந்து உளோம்போகீர் என்றானே. படலம் என் கண்மறைத்தாய் குழைவிரவு வடிகாதா கோயிலுளாயே என்ன உழைவுடையான் உள்ளிருந்து உளோம்போகீர் என்றானே. இடையறியேன் தலையறியேன் எம்பெருமான் சரணம் என்பேன் அடைவுடையான் நம்மடியான் என்றவற்றைப் பாராதே. இடையறியேன் தலையறியேன் எம்பெருமான் சரணம் என்பேன் அடைவுடையன் நம்மடியான் என்றவற்றைப் பாராதே. விடையுடையான் விடநாகன் வெண்ணீற்றன் புலியின் தோல் உடைவுடையான் எனை உடையான் உளம் போகீர் என்றானே. விடையுடையான் விடநாகன் வெண்ணீற்றன் புலியின் தோல் உடையுடையான் எனை உடையான் உளம் போகீர் என்றானே. செய்வினை ஒன்றறியாதேன் திருவடியே சரணென்று பொய்யடியேன் பிழைத்திடினும் பொறுத்திட நீ வேண்டாவோ. செய்வினை ஒன்றறியாதேன் திருவடியே சரணென்று பொய்யடியேன் பிழைத்திடினும் பொறுத்திட நீ வேண்டாவோ. பையறவா இங்கிருந்தாயோ என்ன பரிந்தென்னை உய்ய அருள் செய்யவல்லான் உளம் போகீர் என்றானே.
பையரவாய் இங்கிருந்தாயோ என பரிந்தென்னை உய்ய அருள் செய்ய வல்லான் உளோம் போகீர் என்றானே. கம்பமரும் கரியுரியன் கரைமிடற்றன் கபாலி செம்பவள திருவுருவன் சேழிழையோடுடனாகி. கம்பமரும் கரியுரியன் கரைமிடற்றன் கபாலி செம்பவள திருவுருவன் சேழிழையோடுடனாகி. நம்பி இங்கே இருந்தீரே என்று நான் கேட்டலுமே உம்பர் தனி துணை எனக்கு உளோம் போகீர் என்றானே. பொன்னிலங்கு நறுங்கொன்றை புரிசடைமேற் பொலிந்திலங்க மின்னிலங்கு நுண்ணிடையாள் பாகமாயெருதேறி. பொன்னிலங்கு நறுங்கொன்றை புரிசடைமேற் பொலிந்திலங்க மின்னிலங்கு நுண்ணிடையாள் பாகமாயெருதேறி. துன்னியிரு பாலடியார் தொழுதேத்த அடியேனும் உன்னதமாய்க் கேட்டலுமே உளோம் போகீர் என்றானே. கண்ணுதலார் காமனையும் காய்ந்த திரள் கங்கை மலர் தென்னிலவு செஞ்சடைமேல் தீ மலர்ந்த கொன்றையினான் கண்மணியை மறைப்பித்தார் இங்கிருந்தாயோ என்ன ஒண்ணுதலி பெருமானார் உளோம் போகீர் என்றானே. பார்நிலவு மறையோரும் பக்தர்களும் பணி செய்ய தார்நிலவு நறுங்கொன்றை சடையனார் தாங்கரிய கார்நிலவு மணிமிடற்றி இங்கிருந்தீரே என்ன ஊரரவம் அரை கசைத்தான் உளோம் போகீர் என்றானே.
வாரிடங்கொள் வனமுலையாள் தன்னோடு மயானத்துப் பாரிடங்கள் பலசூழப் பயின்றாடும் பரமேட்டி காரிடங்கொள் கண்டத்தன் கருதும் இடந்திரு ஒற்றி ஊரிடம் கொண்டிருந்த பிரான் உளோம்போகீர் என்றானே. பொன்னவிலுங் கொன்றையினாய் போழ்மகிழ்கீழ் இரு என்று சொன்ன எனைக் காணோம் சூழரவு மகிழ்கீழே. என்னவல்ல பெருமானே இங்கிருந்தாயோ என்ன ஒன்னலரைக் கண்டாற்போல் உளோம்போகீர் என்றானே. மான்றிகழும் சங்கிலியைத் தந்து வரன் பயன் கொள்ளாத் தோன்ற அருள் செய்தளித்தாய் என்றுரைக்க உலகமெல்லாம். மான்றிகழும் சங்கிலியைத் தந்து வரு பயன்களெல்லாம் தோன்ற அருள் செய்தளித்தாய் என்றுரைக்க உலகமெல்லாம். ஈன்றவனே வெண்கோயில் இங்கிருந்தாயோ என்ன ஊன்றுவதோர் கோலருளி உளோம்போகீர் என்றானே. ஈன்றவனே வெண்கோயில் இங்கிருந்தாயோ என்ன ஊன்றுவதோர் கோலருளி உளோம்போகீர் என்றானே. ஏராரும் பொழில் நிலவு வெண்பாக்கம் இடம் கொண்ட காராரும் மிடற்றானைக் காதலித்திட்டன்பினொடும் சீராரும் திருவார் சிவன் பேர் சென்னியில் வைத்த ஆரூரன் தமிழ் வல்லார் அடையா வல்வினைதானே. ஏராரும் பொழில் நிலவு வெண்பாக்கம் இடம் கொண்ட காராரும் மிடற்றானைக் காதலித்திட்டன்பினொடும் சீராரும் திருவார் சிவன் பேர் சென்னியில் வைத்த ஆரூரன் தமிழ் வல்லார் அடையாவே வல்வினைதானே.